உங்க ஊடகத்திலே பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தேவர் நாடுன்னே பேர் வைக்கணும். ஆக்சுவலா செந்தில் மல்லரை பொறுத்த அளவுல அவர் இந்த மாதிரி பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்ல, ஏன் இமானுவேல் சேகரை மட்டும் நீங்க வந்து மறவர் சமுதாயம் மட்டும் ஏன் பேசுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஏன் இப்ப அரசியலுக்கு ஆக்கப்படுதுன்னா, என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தலை தூக்கியதோ அன்றுதான் இது அரசியலாக்கப்படுது. இவர் ஐயா இமானுவேல் சேகர் பேரையும் அவங்க சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. இந்த மோட்டிவேஷனை வளர்த்ததே திராவிட முன்னேற்ற கழகம். இதே விஷயத்தை, இந்த INA விஷயத்தை திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக, ஒரு வருடத்திற்கு முன்பாக பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். அதனால செந்தில் மல்லர் பேசியது இமாலய குற்றம், அது சாதாரண குற்றம் இல்லை. அறிமுகப்படுத்தி கொண்ட தம்பி செந்தில் மல்லர், அவருக்கு தெரியாதா INA பத்தி என்னன்னு தெரியாதா? INA வரலாறு படிச்சிருக்காரா? நேதாஜி சொன்னாரு, முத்துராமலிங்க தேவர் சொன்னாருன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க எப்படி இதை சாதியமா கொண்டு வரீங்கன்னு சொன்னாரு.
ம்.
யார தாக்குனா இவங்க எல்லாம் வந்து நம்ம பக்கம் திரும்ப மாட்டாங்கன்ற ஒரு கணக்கு போட்டு தான் அவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரை பேசியிருக்காரே தவிர வந்து எல்லா சமுதாய நாயக்கர்ல முதற்கொண்டு இதுல வந்து இப்ப எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. ஏன் இது வந்து குறுக்கி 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 தேவரே வந்து தன்னுடைய படங்களை போட்டு அந்த காலத்துல தேவர் பேரவை ஆரம்பிச்சதுக்கு அன்னைக்கு மூக்கையா தேவரே கடுமையா எதிர்த்திருக்காரு. தேவர் பேரவை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லி முத்துராமலிங்க தேவர் உயிரோட இருந்த காலத்துல இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ரொம்ப ஒரு துரதிர்ஷ்டமான கேள்விகளும் சில நிகழ்வுகளை நான் ஒட்டி பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம உங்கள்கிட்ட பேசி ஆகணும். மரியாதைக்குரிய நண்பர், என்னுடைய தோழர்னு கூட அவரை சொல்லுவேன், எனக்கு தெரியும், செந்தில் மல்லர். அவர் வந்து ஒரு கூட்டத்தில் சம்பந்தம் இல்லாமல் இந்திய விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்காற்றிய ஒரு இயக்கத்தையும், அதாவது ஃபார்வர்ட் பிளாக், அதனில் பங்கெடுத்த மரியாதைக்குரிய தியாகிகள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் நேதாஜி குறித்தும் அவர் பேசிய கருத்து, அது அவருடைய கருத்து, அது பொதுவெளியிலே இப்போது மிகப்பெரிய விவாதமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் மீது வழக்குகள் கொடுக்கப்படுகிறது. அதை சட்டம் முடிவு செய்யட்டும். ஆனால் செந்தில் மல்லர் பேசிய பேச்சை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் எப்படி சார் பார்க்குது? உங்களுடைய கருத்து என்ன?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன் ஜி பேசுகிறேன். நான் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் லீடராக இருக்கிறதுனால நான் இதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா வங்கசிங்கம் நேதாஜி 1945 என்ன நடந்துச்சு, அந்த இறுதிக்கட்ட போர், INAவோட பணி, INAல எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க அப்படின்றத காட்டிலும் இந்த INAக்கு யார் படை திரட்டி ஆள் அனுப்புனார் அப்படின்பது எல்லோருக்கும் தெரியும். ஈவன் தம்பி செந்தில் மல்லர் அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
இது ஏதோ வம்பிழுக்க வேண்டும், சண்டை இழுக்க வேண்டும் என்பதற்காக இது பேசப்பட்டது ஒன்று. ஆனால் அவர் பேச தூண்டியது யார் அப்படின்னு பார்த்தா நம்மளையும் சில பேர் இருக்காங்க. இதனால தான் அவர் பேசுகிறாரு. ஏன்னா ஒரு மனிதன், தனி மனிதன் தாக்குதல் என்பது செந்தில் மேலே அதிகமாக தாக்குனாங்க. அவர் வந்து உங்கள் ஊடகத்திலே பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தேவர் நாடுன்னே பேர் வைக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ஆமாம், ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் பேசியிருக்காரு, வீடியோக்கள் இருக்கு.
ஆக்சுவலாக செந்தில் மல்லரை பொறுத்த அளவில் அவர் இந்த மாதிரி பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு சமாதான கூட்டம். இங்கே அந்த அந்த தெருமுனை பிரச்சனமானது தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை நிறுத்த சொல்லிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் இவர் பேசினதுல படுகொலைகள் உளுந்துரும் போல அபாயமாக இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம ஊடகத்துக்கு வர்றோம். இல்லைன்னா இதுக்கு வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா முத்துராமலிங்க தேவரை பற்றி தெரியும், நேதாஜியை பற்றி தெரியும், INA படையை பற்றி எல்லோருக்கும் தெரியும். நம்மளை விட அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம யாரையும் சாதாரணமாக இதை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. இதில் எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அடிக்கடி அவங்கள வந்து வம்பிழுக்கிறதுனாலையும் பலவாறு பேசி கருத்துக்களை சொல்லுவதனாலையும், இப்போ கூட மணிமண்டபம் கட்டுறதுல கூட அதான் நீதிமன்றத்தில் கூட அரசு கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லி தீர்ப்பாயிருக்கு.
ம்.
அதை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னு கேட்டால் அவரே ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அப்படின்றதுல நம்ம ஒரு தெளிவாக இருந்துக்கிறணும்.
ம்.
அவரும் அவங்க சமுதாயத்தினுடைய கடவுளாக, ஒரு பெரும் தலைவராக அவர் பார்க்கப்படுறாங்க.
ம்.
அவர் வந்து கொண்டாடப்படுறாரு. ஆண்டுதோறும் செப்டம்பர் 11ஆம் தேதி அவர் கொண்டாடப்படுறார். உலகமெங்கும் அவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒருத்தரை போய் கேள்விக்குறியாகக்கூடாது. இப்போ அவர் சொல்லுவாங்க, பைபிளை ஆராய்ச்சி செய்பவன் அவன் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. அதே போலதான் எல்லாத்துக்கும் அது பொருந்தும். அவரவர்கள் தலைவர்களை அவரவர்கள் கொண்டாடுகின்ற பொழுது நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்றதெல்லாம் கேள்வி.
ம்.
இதுல நம்ம தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இத்தனை பேர் இருக்கையில அவங்க தரப்புல சொல்றாங்க, இத்தனை பேர் இருக்காங்கல்ல, ஏன் இமானுவேல் சேகரை மட்டும் நீங்க வந்து மறவர் சமுதாயம் மட்டும் ஏன் பேசுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், ஐயா இமானுவேல் சேகரனுடைய படுகொலையை முத்துராமலிங்க தேவரோடு சம்மந்தப்படுத்தி பேசியதுனாலதான் அந்த கசப்பு. ஆனால் அந்த சமுதாயத்து மக்களுக்கு ரொம்ப பேர் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. அவரோட அண்ணன் துரைசாமி ஃபார்வர்ட் பிளாக்காருன்றது தெரியல. அந்த குடும்பமே ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம்.
ஆமா, இமானுவேல் சேகரனார் அவருடைய குடும்பம் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம். அவர் மட்டும் தான் காங்கிரஸ்ல இருக்கிறார்.
ஆமா, அவர் மட்டும்தான் காங்கிரஸ்ல இருந்தார். மற்ற எல்லாருமே வந்து ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம். அப்படி ஃபார்வர்ட் பிளாக் குடும்பத்தை சேர்ந்தவங்க இமானுவேல் சேகர் அவர்களுக்கு படுகொலைக்கு அப்புறமும் கூட முத்துராமலிங்க தேவர் பெருவாரியாக வெற்றி பெறார். 16 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறார். இது ஏன் இப்ப அரசியலுக்கு ஆக்கப்படுதுன்னா, என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தலை தூக்கியதோ அன்றுதான் இது அரசியலாக்கப்படுது.
செய்யாத கொலை குற்ற அண்ணாதுரை வந்து பசும்பொன்னுல பேசுறாரு, செய்யாத கொலை குற்றத்திற்காக காங்கிரஸ் வந்து முத்துராமலிங்க தேவர் மீது கொலைப்பழி சாட்டி அவரை கொஞ்சம் கொஞ்சம் கொல்லும் விஷத்தை கொடுத்து கொண்டு விட்டார்கள் சண்டாளர்கள்னு சொல்லி அண்ணாதுரை வந்து அங்க பேசுறாரு. பசும்பொன் கிராமத்துல, தவசிக்குறிச்சி கிராமத்துல அவருடைய இறுதி சடங்கு கூட்டத்துல அவர் பேசுறாரு. அங்கதான் அரசியலாக்கப்பட்டுச்சு இந்த இமானுவேல் சேகர் படுகொலை. அங்கதான் முதல் முதல்ல அரசியலாக்கப்பட்டுச்சு. அதற்கு பின்பாகத்தான் அந்த எந்த இடத்துக்கு போனாலும் இமானுவேல் சேகரன் அவருடைய படுகொலையை சம்பந்தப்படுத்தி முத்துராமலிங்க தேவரை உயர்வாக பேசி மக்களை முக்குலத்தோர் சமுதாயத்தை கவர வேண்டும் என்பதற்காக திராவிடம் திராக்கு தீக்கா கூட்டங்கள் அன்னைக்கு பொதுக்கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது அவர் அரை மணி நேரம் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசையில இவர் ஐயா இமானுவேல் சேகர் பேரையும் அவங்க சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. இந்த மோட்டிவேஷனை வளர்த்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது இப்ப வரைக்கும் அதில் கொஞ்சம் கூட மாறாமல் இந்த ரெண்டு சமுதாயத்தையும் சேர விடாம வச்சிருக்காங்க.
சரி,
அதுதான் நிதர்சனமான உண்மை.
அதுக்கும் இப்ப செந்தில் மல்லர் பேசுனதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இப்ப செந்தில் மலர் ஏன் பேசுறாரு? இத்தனை ஆண்டுகளா பேசாதவர் ஒரு நல்லிணக்க தேவர் தேவேந்திரர் ஒற்றுமை, மறவர் தேவேந்திர குலம் ஒற்றுமை இவரெல்லாம் பேசினவர் ஏன் இப்படி திடீர்னு மாறுறாருன்னா ஒரு வியப்பா இருக்கு. ஏன்னு கேட்டா இன்னைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் என்பது, அரசியல் மாற்றங்கள் என்பது எல்லா நிலையிலும் எல்லாருக்கும் ஏற்படும். இப்ப திருமாறனை வந்து கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அமித்ஷா கூப்பிட்டாருன்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. நம்ம அரசியலை சாதாரணமா நம்ம வந்து எடை போட முடியாது. அது எந்த எல்லைக்கும் போகுன்றதுக்கு நானே அதுல பாதிக்கப்பட்டவன்றனால சொல்றேன். ஏன் வந்து செந்தில் மல்லரை அழைத்து பேசியிருக்க கூடாது திமுக? ஏன் அதர் சைடு பேசுறவங்களை கூப்பிட்டு பேசியிருக்க கூடாது? இன்னும் ஓராண்டு காலத்துல வந்து தேர்தல் வருது.
இல்ல இப்ப எனக்கு என்னன்னா, நீங்க சொல்றத பார்க்கும்போது திமுக நேரடியாக செந்தில் மல்லரை வைத்து ஒரு கலவர சூழலை உருவாக்குகிறதுன்ற மாதிரி நீங்க இப்ப ஒரு காணொலியில பேசியிருந்தீங்க. திமுக எதற்காக செந்தில் மல்லரை வச்சு கலவர சூழலை உருவாக்க வேண்டும்? இன்னொரு ஒரு விஷயம், செந்தில் மல்லர் திராவிட அரசியலை முழுவதுமாக எதிர்ப்பவர்.
இப்போ
அவர்களோடு வந்து எப்படி செந்தில் மல்லர் கைகோர்த்து ஒரு இரு சமூகத்துக்குமான முரணை கூர்மைப்படுத்துவார் நினைக்க முடியும்?
இன்னைக்கு நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னுடைய நண்பர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இருக்கார் பாருங்க.
ஆமா.
அவர் இப்ப எந்த அரசியல் சாயலோடு இருக்கிறார்? இதே விஷயத்தை, இந்த INA விஷயத்தை திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக, ஒரு வருடத்திற்கு முன்பாக பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். அதே பேச்சை இன்னைக்கு செந்தில் மல்லர் பேசுறாரு அப்படின்னா, ஒண்ணு அவருக்கு 2 இன்டென்சி இருக்கணும். ஒண்ணு தனி மனிதன் தாக்குதல், செந்தில் மல்லரை அதிகமா தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம். இன்னொன்னு அவரை வந்து இந்த மணிமண்டபம் விஷயத்துல அவரை காயப்படுத்தியிருக்கலாம். இந்த மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காண்டி அவரை காயப்படுத்திருக்கலாம். அதுக்காண்டி கூட அவர் பேசியிருக்கலாம். ஒண்ணு.
இன்னொன்னு, அதற்கு யார் அதற்கு பாதிக்க அந்த நிகழ்வை ஏற்படுத்தினார்களோ அவர் அவர்களை தான் கண்டிச்சிருக்க வேணும். இப்ப எப்படி அவங்களுக்கு வந்து இமானுவேல் சேகர் ஐயாவை வந்து அவங்க பெருசா நினைக்கிறாங்களோ அதே போல வந்து நாங்கெல்லாம் முழு முத கடவுளாவே வச்சிருக்கோம் அவரை. எங்க நெஞ்சம் பூரா நிறைஞ்சிருக்கிறாரு. அவரை கும்பிடாம நாங்க எங்கேயும் வெளியே போறதில்ல. சித்தருக்கெல்லாம் சித்தர், ஞானிக்கெல்லாம் ஞானி, யோகிக்கெல்லாம் யோகி. அவரை நாங்க வந்து எப்படி வச்சிருக்கோம் அதே நிலையில அவங்களும் வச்சிருக்காங்க. நான் யாரையும் சாதாரணமா நாங்க மதிப்பிடலை. ஆனால் அந்த நிலையில் இருக்கிறவர் இவ்வளவு தரந்தாழ்ந்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரு உங்களுக்கு இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பேசியிருக்க வேண்டும். அதனால செந்தில் மல்லர் பேசியது இமாலய குற்றம், அது சாதாரண குற்றம் இல்லை. INA பத்தி அவர் பேசினது ஒரு வரலாற்று ஆசிரியர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட தம்பி செந்தில் மல்லர், அவருக்கு தெரியாதா INA பத்தி என்னன்னு தெரியாதா? INA வரலாறு படிச்சிருக்காரா? படிச்சிருக்க மாட்டாரா? INAல இங்க தமிழ்நாட்டுல செத்தவர்கள் இறந்தவர்கள் எண்ணிக்கையே வந்து 400க்கு மேற்பட்டவர்கள். இது வந்து உள்துறை அமைச்சகம். உள்துறை அமைச்சகம் இன்னைக்கு போய் நீங்க நெட்ல தட்டுனீங்கன்னா நீங்க இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட லிஸ்ட் இன்ன வரைக்கும் இருக்கு. இப்ப நீங்க ஒரு அந்த பழைய காணொலியில ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, INAல சேர்றவங்களுக்கு சாதி அடையாளமே இருக்கக்கூடாதுன்னு நேதாஜி சொன்னாரு, முத்துராமலிங்க தேவர் சொன்னாருன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க எப்படி இதை சாதியமா கொண்டு வரீங்கன்னு சொன்னாரு.
ம்.
அதுல சன்னாப்புன்னு இருக்கும் பாருங்க.
ம்.
இப்ப வந்து ராமுத்தேவர்னா சன்னாப் தவசி தேவர், அவங்களுக்கு அடையாளம் இல்லை. அவங்க ராமுன்னா ராமுத்தேவர்னு தான் இருக்கு, ராமுன்னு தான் இருக்கு. தேவர்னு எங்க இருந்து வந்தாங்க? சன்னாப்பு வச்சு எடுக்கிறோம். இப்ப சன்னாப்பு வச்சு எடுக்கலன்னா son of Valaiyar, son of Chettiar, son of Nadar, son of Pillaimar, இப்படி வர்றாங்க. இப்படி வர்றவங்களை வச்சுதான் நம்ம வந்து இவங்க தேவர், இவங்க பிள்ளைமாரு, இவங்க வளையரு, இவங்க நாய்க்கரு, இப்படி எடுக்கிறோம். இப்படி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்தவர்கள் தான் INAல இருந்தாங்க என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல குறிப்பா அதுல ஒருத்தர் தம்பி சொல்லியிருக்காரு, அண்ணே வந்து நீங்க வெறும் 10 பேர் தான் மறவரை வாசிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த புரிதல் கூட அவங்க கிட்ட இல்லை. நான் ஒரு 1000 பேர் போனாங்க, 1000 பேர் பேரை வாசிக்க முடியுமா சொல்லுங்க? அது முடியாது. இதுல வந்து அதிகமாக இருந்தவர்கள் முக்குலத்தோர் சமூகம். ஏன்னா முக்குலத்தோர் சமூகம் அன்றைக்கு முத்துராமலிங்க தேவரை எப்படி பார்த்தார்கள் என்பதற்கு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு. மறவரும் அகமுடையாரும் பார்த்த விட கள்ளர்கள் எப்படி நேசித்தார்கள் தேவர் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதனால வந்து இவர்கள் அவர்கள் சொன்ன பேச்சுக்கு தட்டாம அவங்க பூரா போனாங்க. அதிகமா போனவர்கள் முக்குலத்தோர் சமூகம் அப்படிதான் சொல்றமே தவிர முக்குலத்தோர் சமூகம் மட்டும்தான் ஐஎன்ஏக்கு போச்சு. சார் நீங்க ஒண்ணும் இல்லை, உங்க தாத்தா INAல இருந்தாரா இல்லையா?
எங்க அப்பா INAல இருந்தாரு. எங்க மாமா INAல இருந்தாரு. எங்க அப்பா பிறந்ததே வந்து பர்மா கம்பேல தான் பிறந்தாரு.
அப்ப உங்க குடும்பம் INA குடும்பம்.
ஆமா.
அப்புறம் எப்படி முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு முத்துராமலிங்க தேவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்ல, இல்ல. அதான் அந்த கருத்தே வந்து செந்தில் மல்லர் பேசியிருக்க கூடாது. ஏன்னா செந்தில் மல்லருக்கு தெரியாத INA வரலாறு தெரியாது கிடையாது. நல்லாவே அவரு என்கிட்டயே அவர் பேசும்போது நேதாஜி பத்தியும், புலம்பெயர் இந்தியர்கள் பத்தியும் என்கிட்ட நிறைய பேசுவாரு. அவர் ஏன் இந்த மாதிரியான கருத்தை வெளியிட்டாரு, பேசினாருன்றது ரொம்ப வருத்தத்துக்குரியது.
அவரு 34லயே தேவர் பர்மா போயிடுறாரு.
ஆமாமா.
அந்த பர்மா போறாரு. அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் என்பது நீண்ட நெடியது. ராமத்தேவர் SS ரெஜிமெண்ட்ல இருந்த ராமத்தேவர், ராஜாளி ஓந்திரியார்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும் சார். அவர் வந்து கோவப்படுத்தப்பட்டிருக்கார். அவர் வந்து இவங்க வந்து தனி மனிதனை தாக்குதல் பண்ணா நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர, யாரை தாக்குனா இவங்க எல்லாம் வந்து நம்ம பக்கம் திரும்ப மாட்டாங்கன்ற ஒரு கணக்கு போட்டு தான் அவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரை பேசியிருக்காரே தவிர, அவர் மற்றபடி முத்துராமலிங்க தேவர் வரலாறு தெரியாமல் இல்லை, அவருடைய வாழ்வியல் தெரியாமல் இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும்.
சமீப காலமாக சார், இரு சமூகத்துக்குமான உறவை மேலும் பலப்படுத்துகிற முயற்சியில தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஈடுபடுது. அது எனக்கு நான் கண்ணால் நான் பல இடங்களில் பார்க்குறேன். நீங்க குறிப்பாக தேவேந்திர இளைஞர்கள் கூடயும் தேவேந்திரர் இயக்கங்கள் கூடயும் நீங்க எந்த அளவுக்கு நல்லுறவு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு சூழல்ல இந்த மாதிரி 2 பேர் எங்கேயோ பேசுகிற 2 பேருடைய கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை உருவாகி அந்த சமூகத்தையே ஒரு இயக்கத்தையே இப்படி ஒரு அவதூறாக பேசுகிற நிலைமை இப்படி உருவாகுது பார்த்தீங்களா? இந்த சூழலை நீங்க எப்படி கடந்து போக போறீங்க?
சார் இது ஒன்றும் இல்லை, இது வந்து ரொம்ப நாளாக நான் இதுக்கு பதில் சொல்லலை. என்னைய சில பேர் என்ன நலம் விரும்பிகள் என்னை அழைத்து பேசினாங்க. நீங்கள் தானே அதில் கமாண்டில் வந்து நம்மளை எதாவது பேசுறது, இந்த ஒருத்தர் இப்போ இது பொதுநலம் பேசினாரு, எங்கே போயிட்டாரு, அதை போயிட்டாரு. ஆக்சுவலாக அதுக்கு கூட நான் பதில் சொல்லியிருக்க மாட்டேன். நான் ஒரு ஃபார்வர்ட் பிளாக்காரனாக இருந்து INA பற்றி ஒரு கேள்வி எழுதியெல்லாம் நான் பதில் சொல்லாமல் இருக்க முடியாது என்பதற்காக தான் நான் சொன்னேன். அதுக்கு இடையில வந்து இவங்க எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எசக்கி ராஜா பேசுனதுனால தான், தம்பி எசக்கி ராஜா பேசுனதுனால தான், சௌத்ரி தேவர் பேசுனதுனால தான் நீங்கள் கண்டிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பு என்பது அவங்க ஒரு தலைவராக இருக்கிறாங்க, அவங்கள வந்து நான் பொது வழியில நான் பேச முடியாது. அதனால என் தம்பின்ற முறையில தம்பி எசக்கி ராஜா அவர்களை 6 மாத காலமா நீங்க நல்லா உத்து பார்க்கணும். 6 மாத காலமா தம்பி எசக்கி ராஜா இது சம்பந்தமான எந்த வீடியோவும் போடலை. எந்த தம்பி அவங்களோட யூடியூப் சேனல் ஒருத்தர் வச்சிருக்காரு, அவரும் இது சம்பந்தமா எந்த வீடியோவும் போடலை. அதாவது டிஃபெண்ட் வீடியோனா போட்டிருப்பாரு, அவங்க பேசுனதுக்கு தடுப்புக்கான வீடியோ போட்டிருந்திருப்பாரே தவிர அவங்க ஐயா இமானுவேல் சேகரன் பத்தியோ மற்ற எதுவுமே ஒரு 7 மாத காலமா தம்பி எசக்கி ராஜாவை நான் புரிய வச்சேன். அவரை நம்ம அப்படிதான் சொல்ல முடியும். அவர் ஒரு கட்சியினுடைய அமைப்பினுடைய தலைவரை போய் நம்ம டக்கு டக்குன்னு நம்ம பேசிட முடியாது. இப்ப தம்பி செந்தில் மலரையுமே நான் என்ன சொல்றேன்னா, அவரே வந்து இந்த மாதிரி அவரை நம்ம வந்து ஒரு கோரிக்கையாக தான் வைக்க முடியும். அவரோட கொள்கை முடிவாக கூட இருக்கலாம். ஏன்னா இது திமுக எந்த நிலைமைக்கு இறங்கும், நான் வந்து திமுகன்றதை விட திராவிட கட்சிகள் எந்த நிலைமைக்கு இறங்கும், அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி எந்த நிலையில இருக்கிறாரு, அவர் என்ன அரசியல் பின்புலமா ஐபேக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்றது தெரியும். ஏன் அதனோட அரசியல் லாபத்துக்கு கூட இதை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சௌத்ரியை கூட இன்னைக்கு காலையில கூட தம்பி என்கிட்ட பேசினாரு, இன்னைக்கு காலையில பேசினாரு. அண்ணா அண்ணே என்னைய வஞ்சிருந்தீங்கன்னு சொன்னார். உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குப்பா. ஏன்னா சௌத்ரியை வந்து சிறு வயதுல இருந்து நான் பார்த்தேன்.
இப்ப சௌத்ரி வந்து ஒரு படம் பண்றாரு, அந்த படத்தை ஒட்டி அவர் சொல்ற கருத்துக்களை வெளியிடுறாரு. அதனால கோவம் சொல்லி சௌத்ரிக்கு தானே அவங்க பதில் சொல்லணும். நேரடியாக ஒரு பெரிய ஐகான் மேல வந்து அவதூறாக பேசுறது, எந்த விதமான ரெக்கார்டுகளும் இல்லாம பேசுறது சரியா?
அதுதான் இப்ப அவங்களுடைய கோபம் என்னன்னா, திருமாறன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசலை அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் தம்பியா கூப்பிட்டு பேசியிருக்கேன், சௌத்ரியை கூப்பிட்டு இன்னைக்கு காலையில் கூட நான் பேசுகிறேன். தம்பி நீங்கள் வந்து படம் எடுத்து முடிங்க, பெரிய வேலை பார்க்குறீங்க, அதெல்லாம் சாதாரண வேலை இல்லை, அது பெரும் சுமையான வேலை, அதை எடுத்து முடிங்க. அதை விட்டுட்டு சமுதாயத்தில் என்பது உள்ள வந்து இரு பக்கம் கூர்மையான ஆயுதம், அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிற முன்னால பயங்கரமாக யோசிக்கணும். எனக்கு மேலே யோசிக்காம பேசினவன் எவனுமே இல்லை. இன்னைக்கு அதை நான் பேசினதுனால நல்லிணக்கம் ஏற்பட்டுச்சா? பிளவு தான் ஏற்பட்டுச்சு, டிஸ்டன்ஸ் தான் அதிகமாச்சு, இப்போ சண்டைகள் தான் அதிகமாச்சு. நீ யாரையும் யாரையும் ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போறோம்? உங்ககிட்ட வந்து உதவி கேட்டாங்களா? மணிமண்டபம் கட்டுறதுக்கு நம்மகிட்ட பணம் கேட்டாங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது செய்யக்கூடாது அரசுக்கிட்ட நீங்கள் வந்து எங்களோட சேர்ந்து கோரிக்கை வைங்கன்னு சொல்லி நம்மளோட போராட கூப்பிட்டாங்களா? அவங்களாம் முயற்சி பண்ணி ஒரு மணிமண்டபம் அரசு விழா அறிவிக்கிறாங்கன்னா அது அரசு கொள்கை முடிவுன்னு முடிச்சுட்டு போயிடுச்சு. அரசியல்வாதிகளுக்கு ஓட்டில் தான் கண்ணு என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது தேவரையும் ஏமாத்துது, தேவேந்திரையும் ஏமாத்துது, எல்லா சமுதாயத்தையும் ஏமாத்துது. ஒரு சமுதாயத்தை முடிச்சு விடணும் அப்படின்னு நினைச்சா இவன் என்னடா கத்திட்டே இருக்கான், ஒண்டி வீரனுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க, ஃப்ரீடம் ஃபைட்டர் அவர். அதே மாதிரி பிள்ளைமார் சங்கமா ஒரு வஉசிக்கு ஒரு மணிமண்டபம், ஒரு நாடார் சங்கமா ஐயா காமராஜருக்கு ஒரு மணிமண்டபம். இப்படித்தான் இவங்க எல்லாம் ஒரு மணிமண்டபம் ஒரு பேர் வைக்கிறதுலேயே தான் மக்கள் கூழ்மாயிடுறான். இதுதான் அரசியல்வாதியோட எண்ணமா இருக்கு. அது மாதிரி அவங்களா முயற்சி பண்ணாங்க, அவங்களா கஷ்டப்பண்ணாங்க, உன்னைய வான்னு கூப்பிடலை, உங்களை வந்து எங்களுக்காண்டி பேசுங்கன்னு சொல்லலை. அவங்க அவங்க தலைவரை முன்னெடுத்துட்டு போயில நம்ம அதுக்கு இடையூறா இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான என்னுடைய என் தொப்புள் உறவுகளால் முக்குலத்தோர் உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடியது அதுதான். நமக்கு இது தேவையில்லை. இனி எத்தனை காலம் நம்ம இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு எதிர்காலத்தை தொலைச்சிக்கிட்டு, இன்னைக்கு எத்தனை பேர் வந்து வேலை வெட்டி இல்லாமல் பாஸ்போர்ட்டை கொண்டு போய் நம்ம எஸ்பி ஆஃபீஸ்லையும் டிஎஸ்பி ஆஃபீஸ்லையும் கொடுத்துட்டு அவங்ககிட்ட கையை கட்டிக்கிட்டு இப்படி கேவலப்படுறதுக்கு நீங்கள் வந்து அவங்க அவரவர் வேலை அவரவருக்கு, அவரவர் தலைவர்கள் அவரவருக்குன்னு சொல்லி அவங்க அவங்க முன்னேற்றத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களையும் கூப்பிட்டு பேசிட்டேன். நீங்கள் இங்கே நம்ம ஆளுகளை எப்படி நான் கூப்பிட்டு பேசணும்னா அதே மாதிரி அங்கேயும் கூப்பிட்டு பேசியிருக்கேன். தம்பியெல்லாம் இதெல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு யார் பிரச்சனையோ அவங்கள தனிநபர் தாக்குதல் கூட பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஐக்கானா இருக்கக்கூடியவர் ஐயாவை போய் நீங்க பேசுறது தப்புப்பா. முத்துராமலிங்க தேவர் வந்து எதுக்குமே ஆசைப்பட, அவர் நினைச்சிருந்தா நாட்டின் முதல்வராக இருக்க முடியும்.
இப்ப சார், முத்துராமலிங்க தேவர் குறித்தும் ஃபார்வர்ட் பிளாக் குறித்தும் ஆன வரலாறை நீங்க இன்னும் ஃபார்வர்ட் பிளாக் மக்கள் மத்தியில, வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு செல்லல, அதனாலதான் இம்மாதிரியான போக்குகளும் இம்மாதிரியான விமர்சனங்களும் வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு மாதிரி உங்க மேல பேசப்படுது. உங்க மேலன்னா ஃபார்வர்ட் பிளாக் மேல. இதை நீங்க இதுக்கு என்ன சார் பதில்?
சார், இது 200% ஃபார்வர்ட் பிளாக் முக்குலத்தோர் கட்சியா மாற்றப்பட்டதுக்கு யாருன்னு காரணம்னா திமுக தான் சார். இதை வந்து ஒரு சாதி கட்சியாவே இதை கொண்டு வந்தது. இதுல வந்து யார் யாரெல்லாம் இருந்தா வெகுஜன மக்கள் இருந்ததை விட பட்டியலின மக்கள் தான் இதில் அதிகமாக எம்எல்ஏ வரணும். பாட்டுக்கார மொக்கையனா இருக்கட்டும், பெருமாள் பீட்டரா இருக்கட்டும், நிறைய பேர் இதில் வந்து பட்டியலினத்தை தோப்ராப்பட்டி பெருமாளா இருக்கு, நிறைய நிறையா பேர் வந்து இதில் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அன்னைக்கு ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தாங்க. இது வந்து அனைத்து சமுதாயத்திற்கு செட்டியார் ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இங்கே எம்எல்ஏ இருந்திருக்காங்க. பிளஸ் அனைத்து சமுதாயம் சேர்வார்ல இருந்து, கல்லர்ல இருந்து, மறவர்ல இருந்து, பிள்ளைமார்ல இருந்து, எல்லா சமுதாய நாயக்கர்ல முதற்கொண்டு இதுல வந்து இப்போ எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. ஏன் இது வந்து குறுக்கி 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 தேவரே வந்து தன்னுடைய படங்களை போட்டு அந்த காலத்துல தேவர் பேரவை ஆரம்பிச்சதுக்கு அன்னைக்கு மூக்கையா தேவரே கடுமையா எதிர்த்திருக்காரு. தேவர் பேரவை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லி முத்துராமலிங்க தேவர் உயிரோட இருந்த காலத்திலே அதை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பயே அவர் கடுமையா எதிர்த்தவர். நம்மளோட ஒரே சித்தாந்தம், நம்மளோட ஒரே ஒரு பார்வை என்பது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். அந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை வந்து வலுப்படுத்தணுமே தவிர நீ அதை விட்டுட்டு அதை தாண்டி யாரும் இதை வெளியே போயிடக்கூடாதுன்றதுல தான் அவர் தெளிவா இருந்தார். அதனாலதான் ஃபார்வர்ட் பிளாக்கோட சித்தாந்தத்தையும் ஃபார்வர்ட் பிளாக்கையுமே இன்ன வரைக்கும் நம்ம ஆளுகளே உள்வாங்கலை. ஃபார்வர்ட் பிளாக்ல இன்னைக்கு இருக்கு அப்படின்னா, என்னோட ஃபார்வர்ட் பிளாக்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேனியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர், விருதுநகர்ல இருக்க மாவட்ட செயலாளர் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர், மதுரையில நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்காங்க, அகம்பியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களையும் தான் ஒரு கட்சியா வச்சிருக்க முடியும். அதுதான் அரசியல் கட்சி என்பது. நாங்கள் தேசிய அளவில் பதிவு பண்ணப்பட்ட அரசியல் கட்சி. நான் எங்கள் இதில் சில வரம்பு மீறி செய்யவும் முடியாது. இவங்கெல்லாம் இருக்கணும் கட்சியில், மைனாரிட்டி இருக்கணும், பட்டியலினத்தவங்க இருக்கணும், இவங்கெல்லாம் இருந்தால் தான் ஒரு அரசியல் கட்சி. அப்படி இருந்த ஃபார்வர்ட் பிளாக்கு இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சாதி கட்சி மாதிரி போயிட்டு இருக்கு. இதை வந்து இந்த சித்தாந்தத்தை ஃபார்வர்ட் பிளாக் சேர்ந்த அனைத்து லீடர்ஸுகளும் பொது வழியில கொண்டு போய், அப்பா நீ வா நீ வா எல்லாத்தையும் அழைச்சி பேசி, இந்த கட்சி ஃபார்வர்ட் பிளாக்ன்றது முத்துராமலிங்க தேவர் கட்சி இல்லப்பா, முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தாருப்பான்றத சொல்லணும். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஃபார்வர்ட் பிளாக்னாலே தேவருக்கு சொந்தமான கட்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துராமலிங்க தேவர் அந்த கட்சியில் தமிழ் மாநில தலைவராக இருந்தார், அதுதானே தவிர அதை விட்டுட்டு ஃபார்வர்ட் பிளாக்னாலே முத்துராமலிங்க தேவரே ஆரம்பிச்சது மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஃபார்வர்ட் பிளாக் இந்தியா முழுவதும் இருக்கு. அந்த கட்சி இந்தியா முழுவதும் பல்வேறு தேச ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருந்திருக்காங்க. இந்த நாட்டு INAல இருந்திருக்காங்க, எல்லாரும் செத்துருக்காங்க. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதவே இவங்க சொல்றது இல்லை, வெளியே சொல்றது இல்லை. இதை சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு ஐயா நவமணி அவர்கள் தான் இப்போ வரலாறு சொல்லிட்டு இருக்காரு. இந்த வரலாறும் அவர் காலத்துக்கு அப்புறம் இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. உங்க சேனல்ல தான் நான் பார்க்குறேன் அவர் அடிக்கடி நிறைய வரலாறுகளை எடுத்து மக்கள் மத்தியில கொண்டு போகணும் சார். இதை செய்யாதனால தான் சார் இவ்வளவு விளைவுகள் எல்லாம் வருது. இன்னும் ரெண்டு சமுதாய இளைஞர்களுக்கு நான் கேட்கறது ஒண்ணுதான், படிங்க, சாதி சண்டை வேணாம்.
ம்.
2012 உலகம் அழிய போகுதுன்னு பைபிள்ல சொல்லிச்சுன்னு சொன்னேன். இன்னைக்கு 2024. இந்த உலகம் என்பது அழிய போவதில்லை. மனித குலம் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆனா மனித நேயம் என்பது ரொம்ப முக்கியம். அதுதான் இல்லாம போயிட்டே இருக்கு. சகிப்புத்தன்மை என்பது எங்க இருந்து வரும் அப்படின்னா, நீ எப்படி நடந்துக்கிறையோ அங்கிருந்து தான் அங்கேயும் சகிப்புத்தன்மை, வினை எதிர்வினை என்பது ரொம்ப முக்கியம். நீங்க மற்றொரு அவங்க ஐயா இமானுவேல் சேகரனை வந்து அவங்க பெருசா நினைக்கிறாங்கன்னா அதை விட்டுருங்க. அது அவங்கள போய் நீங்க வந்து நீங்க அவர் அங்க இருந்தாரா இங்க இருந்தாரா எந்த சுதந்திரத்துல கலந்துக்கிட்டாரு இதுல கலந்துக்கிட்டாரா, இது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட். அதை உங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை அவங்களுக்கு. அவங்க அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, அரசாங்கம் மணிமண்டபம் கட்டுது, மணிமண்டபம் கட்டிட்டு போறாங்க. இன்னைக்கு வந்து இதே இங்க 13 கோடி ரூபாய்க்கு இவங்க மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி 15 கோடி ரூபாய்க்கு தியான மண்டபம் கட்டுறாங்க பசுமொன்ல. அதுக்கு அவங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இல்லை இல்லை. பசுமொன்ல இங்க அறிவிச்ச அடுத்த நிமிஷம் ஸ்டாலின் அறிவிக்கிறாரு, அங்க தெப்பத்தை சுத்தி மணிமண்டபம் கட்ட போறேன்னு அறிவிக்கிறாரு.
இந்த புரிதல் தான் சார் இந்த இரு சமூகத்துக்குமான தேவையா இப்ப இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். இப்ப நீங்க எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இந்த தென்பகுதியில எந்த விதமான தொழில் கூடங்களும் இல்லை, ஃபேக்டரி இல்லை, எதுவும் இல்லை. இளைஞர்கள்லாம் வடபகுதிக்கு தான் போகிறோம் வேலைக்கு. அந்த நிலைமை இன்னமும் 45 வருடங்களுக்கு மேலாக இருக்கு. இந்த இரு சமூகம் நிறைந்திருக்கிற இந்த சூழல்ல தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இறுதியாக இந்த இளைஞர்களை பார்த்து என்ன ஒரு வரியில கேட்கணும்னா, செந்தில் மல்லருடைய பேச்சை ஒட்டியே நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், என்ன கேட்பீங்க மக்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில?
செந்தில் மல்லர் முத்துராமலிங்க தேவர் வரலாறு நன்கு அறிந்தவர். அவர் INA பத்தி நன்கு புரிந்தவர். அவர் இப்படி பேசுறாருன்னா அதற்கு எதிர்வினை ஒன்று அரசியல், மற்றொன்று நம்மவர்கள் புரிதல் இல்லாமல் பேசுவது. இதை வந்து மாத்திக்கிட்டோம்னா அவரவர்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டா தான் போதும். ஏன்னா இன்னைக்கு உலக தொழில் முதலீட்டாளர்கள் மையத்துல கூட மதுரையில ஒரு இண்டஸ்ட்ரி வருதுன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு அறிகுறி கூட கிடையாது. தென் மாவட்டங்கள்ல இருக்கிற இது வரைக்கும் கண்ணு கட்டிய தூரம் கருவளை காடுகள் தான். அங்க மனிதன் வாழக்கூடிய தகுதியற்ற நாடாம் போய்கிட்டு இருக்கு. நீர் ஒரு குடம் தண்ணீருக்கு பல மைல் நடந்து போகக்கூடிய கட்டாயத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த நாட்டை எப்படி முன்னேற்றுவது, இந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றுவது, படித்து எப்படி முன்னேறுவது. நான் பிறந்த இன்னைக்கு சிவநாடார் வந்து திருச்செந்தூர்ல 600 கோடி ரூபாய்க்கு, அவர் பிறந்த தூத்துக்குடி மாவட்டத்துல 600 கோடி ரூபாய்க்கு அங்க திருச்செந்தூர் கோயில்ல மண்டபங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சமூகம் வந்து நம்ம என்னென்னலாம் சொன்னா, சாணா சமூகம், அந்த சமூகம், கோயிலுக்குள்ள நுழைய முடியாது, அந்த சமூகம் இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்க? தன் கடுமையான உழைப்பால் அந்த சமூகத்தை எப்படி இழுத்து பழித்தெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து பேசினா, இன்னைக்கு அந்த சமூகத்தின் நிலை என்ன? இன்னைக்கு அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுல அவங்க வளர்ந்துருக்கிறாங்கன்னா அவங்க கடுமையா உழைக்கிறாங்க. அப்படி உழைச்சு உன்னால முடிஞ்சா இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய், உன்னால முடிஞ்சா இந்த இளைஞர்களை படிக்கவை, நல்வழிப்படுத்து, மது போதைக்கு அடிமைப்படுத்தாதன்னு சொல்லு. ரெண்டு சமுதாயத்தையும் தான் சொல்றேன். நீ இவன் இங்க ஒரு எதிர்வினை ஆற்றுறது, அங்க ஒரு எதிர்வினை ஆற்றுறது, ரெண்டு சமுதாய இளைஞர்களும் இனிமேல் தயவு செய்து நீ பிறந்த சாதிக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னா இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு பேசாத, ஃபேஸ்புக்கில் உட்காந்துட்டு பேசாத. நான் இது வரைக்கும் வந்து நீ பழைய திருமாறனை பார்த்துட்டீங்கன்னா அடிக்கடி நான் வந்து பேசுவேன். இப்போ ஏன் பேசுறேன்? பேசுறதுனால என்ன இருக்கு? பகை தான் வருது.
இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும். ஒன்று எம்எல்ஏ ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லை குறைஞ்சது ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்காக முயற்சி பண்ணுங்க, ஒரு வார்டு மெம்பராக முயற்சி பண்ணுங்க. அரசியல் தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உன்னோட தேவைகளை உருவாக்கி கொள்வதற்கு அரசியல் ரொம்ப முக்கியம். எல்லாரும் அரசியல் தீண்டத்தகாததா பார்க்காதீங்க. எல்லாருமே அரசியல் என்பது ஒரு புனிதமானது. மகாத்மா காந்தி அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னப்ப எல்லா நல்லவர்களும் வந்தார்கள். இன்னைக்கு அரசியலுக்கு வந்தா எப்படி வர்றான், இன்னைக்கு எப்படி ஆள்லாம் இருக்கான், அவனெல்லாம் நம்ம கலைஞ்சு எறியணும். நம்ம தூய்மையான அரசியலை கொடுக்கணும். தூய்மையான அரசியலை கொடுக்கணும்னா எல்லா சமுதாய மக்களுக்கும் இணக்கமா இருக்கணும். எல்லா சமுதாய மக்களும் அன்பா பழகணும். அந்த சமுதாயத்திற்கு ஒன்று பிரச்சனைனா ஓடி போய் நிக்கணும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நிக்கணும். குறிப்பா உங்க மக்களுக்கு உன்னால படிச்சு முன்னேற முடியலையா, உன்னால அரசியல் தான் வருமா, அந்த அரசியலை நல்ல முறையில முன்னெடுத்துட்டு போ. ஒருத்தனை எரிச்சு, ஒருத்தனை பழிச்சு, ஒருத்தனை அசிங்கப்படுத்தி நம்ம முன்னேறணும்னு ரெண்டு சமுதாயமும் நினைக்கக்கூடாது. நம்ம முன்னேறணும் அப்படின்றதுக்காண்டி யாரையும் எரிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நீ முன்னேறணும், நீ வளரணும் அப்படின்னு நினைச்சேன்னா தயவு செய்து யாரையும் பழிச்சு பேசாதீங்க. எல்லாரும் ஆறு அறிவு உள்ள மனிதன். நம்ம மட்டும்தான் உலகத்திலே சிரிக்க தெரிந்த ஒரு மனிதர்கள். மனிதன் மட்டும்தான் உலகத்துல சிரிக்கிறான். அந்த சிரிப்பை வீணாக்காம, அந்த சிரிப்பை வந்து கோபமா மாத்தாம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இந்த உன்னோட பகுதிக்கு நீ பிறந்த மண்ணுக்கு நீ என்ன செய்யறேன்னு பாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு சிவநாடாரு. இன்னைக்கு அவர் தென் மாவட்டங்களை தத்தெடுத்து வேலை பார்க்கிறாரு. அது மாதிரி அவர் பிறந்த சமூக மக்கள் மட்டும் இல்லாம எல்லா சமுதாய மக்களுக்கும் அவர் செய்யறாரு. அந்த செயல்பாடுகள் உன்னால முடிஞ்ச அளவுக்கு 4 பேரை படிக்க வை. எந்தெந்த துறையில நீ வேலை செய்யறியோ அந்தந்த துறையில உன் சமுதாயத்துக்காரனுக்கு உதவி செய். அது மட்டும் இல்ல, பெரிய மனப்பான்மையா இருந்தா எல்லா சமுதாயத்துக்காரனுக்கும் உதவி செய். அதுதானே தவிர ஒரு சமுதாயத்துல வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துமே தவிர இனி அருவா கம்புக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. இனிமேல் அடிச்சுக்கிறது, நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளு, இப்படி மீசையை முறுக்கிறதுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. ஏன்னா ஒரு கிராம் ஒரு 10 கிராம் மசுர்ல இல்லை வீரம்லாம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, முன்னேறுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க. உன்னால என்ன ஃபீல்டுல இருக்கியோ அந்த ஃபீல்டுல மக்களுக்கு என்ன செய்ய முடியும்னு பாரு. இல்லைன்னா நீ பாட்டுக்கு சோறை தின்னு சாப்பிடு, ஒரு கல்யாணத்தை பண்ணு, பிள்ளை குட்டியில வாழ, வேலை வெட்டியை பாரு, உன் குடும்பத்தை பாரு. இந்த சாதியை தூக்கி பிடிக்கிறேன்னு எவனும் வராத, இந்த சைடு வராத, அந்த சைடு வராது. அதனாலதான் என்னோட முக்கியமான கோரிக்கை, இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அனைவருமே தேவர் தேவேந்திர ஒற்றுமையை நேசிக்கிறார்கள். அதே போல அந்த சமுதாய மக்களும் நேசிக்கிறார்கள். ஒரு சில பேர் செய்யறதுனாலதான் இது வருது. இன்னைக்கு காலையில தம்பி சவித்திரியை கூப்பிட்டு பேசுனேன். அவர் இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் அண்ணன் சொன்னா நான் கேட்டுக்கிறேன், எல்லாமே நம்ம சமுதாயத்துல அண்ணன் சொன்னா கேட்டுக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க தான். அதனால வந்து இன்னைக்கு எசக்கி ராஜா மேல் பெரிய குற்றச்சாட்டு, அவர்னாலதான் இந்த கமாண்ட்ல கூட வந்து எழுதுறாங்க. அவர்லாம் தெளிவா 6 மாத காலமா அவர் பதிவு பாருங்க இருக்காது.
அதே மாதிரி இனிமேல் சவுத்திரி தேவரும் வந்து செந்தில் மல்லருக்கான எதிர்வினை ஆற்றுறாரே தவிர மற்றபடி எந்த தனி மனிதன் தாக்குதல் செய்ய மாட்டேன்னு உறுதி அளிச்சிருக்கிறாரு.
நல்லது.
அதே போல நீங்களும் யாராவது ஒரு பாதிக்கப்பட்டா தயவு செய்து எங்களுடைய தெய்வமாக வணங்கக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் எங்களுடைய இந்த தேச விடுதலை நாயகன் வங்கத்து சிங்கம் நேதாஜியும் இழுத்து பேசாதீங்கன்னு தாழ்மையான கோரிக்கையா வச்சு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதுக்கு நன்றி சார். அடுத்த நேர்காணல சந்திப்போம். நன்றி.
நன்றி தினாகர்.